வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பகடை கடந்த பத்து வருஷத்துல டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்ட கேள்விகள் கூடவே ஆர் எஸ் அகர்வால் புக்ல இருக்கிற கணக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முப்பத்தொன்பது கணக்கு ரெடி பண்ணியிருக்கேங்க. இதை மட்டும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணா போதும், ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டு சூப்பரான PROOF தான் உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ முதல்ல PROOF சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதற்கான ஷார்ட்கட் வீடியோ எங்கே போய் பார்க்கறதுன்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து புதுசாக கொஞ்சம் சிஸ்டத்தை மாற்றிருக்காங்க. அரித்மேட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது திறன் திறன் அறிவில் வந்து பதினைந்து கணக்குகளும், காரணவியல் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கணக்குகளும் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரீசனிங்கில் பத்து கணக்கு வருது. அதில் தர்க்க காரணவியல் புதிர்கள், அதுக்கு அடுத்ததா பகடை அப்படின்னு ஒரு தலைப்பே கொடுத்துருக்காங்க. அப்போ பத்து கணக்குல கண்டிப்பா ஒரு மினிமம் ஒரு கணக்காவது பகடையை பேஸ் பண்ணி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இல்லையா? அப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர்ல பகடையிலிருந்து ஒரு கொஸ்டின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை அனலைஸ் பண்ணுவோம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு பகடையை மட்டும் வச்சு கேட்டால் எப்படி போடலாம் அப்படின்ற ஒரு ரெண்டு மெத்தட் சொல்லியிருப்பேன். ரெண்டே ரெண்டு டைப் தான் இருக்கு. இந்த ரெண்டு பகடையை வச்சு கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. So already previous year group ஃபோரில் ஒரு கணக்கு இருக்கா, அப்படியே வருவோம். அதுக்கு அடுத்ததாக இதில் வித்தியாச வித்தியாசமாக எப்படிலாம் கேட்கலாம் அப்படின்றத கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு இருக்கு இல்லையா, இது வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கிற கணக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இவங்க இந்த எக்ஸாமில் வந்ததுன்னு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பகடையை வச்சு கேட்டிருக்காங்க. இந்த மூணு பகடையை வச்சு ரெண்டு விதமாக கேட்பாங்க. என்ன நம்பர் ஆப்போசிட்டாக கேட்டிருக்காங்களோ அது ஒரு மூணு பகடையில் இருந்தால் அது ஒரு ஷார்ட்கட். இல்லை என்ன நம்பர் ஆப்போசிட்ல கேட்டிருக்காங்களோ அது வந்து ரெண்டே ரெண்டு பகடையில் தான் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்கட். அதை நான் இப்போ சொல்றது உங்களுக்கு புரியலனாலும் வீடியோ பார்த்தா தெளிவாக புரியும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பாருங்க, எஸ்எஸ்சி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எப்படிலாம் கேட்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குரூப் ஒன் DO எக்ஸாமில் கூட மூணு பகடை வச்சு கேட்டிருக்காங்க. இது ஒரு லேட்டஸ்ட் கொஸ்டின்னே சொல்லலாம், சரிங்களா? ஸோ இவ்வளோதான். இதுக்கு அடுத்ததா நாலு பகடையை வச்சு எப்படியெல்லாம் கேட்கலாம், இது ரொம்ப ஈஸிங்க. நாலு பகடை கொடுத்துட்டாவே ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம், ஒரே மெத்தேட் தான். சரிங்களா? இதில் ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ எக்ஸாம், அதாவது குரூப் ஃபோர் தான். முன்ன வந்து விஏஓ தனியாக குரூப் ஃபோர் தனியாக இருந்துச்சு. ஸோ விஏஓ ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிக்கு ரிலேட்டடான கடந்த பத்து வருஷத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கிறதும். இதில் இங்கே பாருங்களேன், நம்ம மூணு பகடியில் மஞ்சள், சிவப்பு, நீலம்ன்ற மாதிரி கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிசி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தான் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வித்தியாசமாக எப்படி கேட்கலான்றதுக்கு முடிஞ்ச அளவு கொடுத்தாச்சு. இது எல்லாமே ரெண்டு பகடை இல்லை மூணு பகடை வச்சு இல்லை நாலு பகடை வச்சு கேட்கப்பட்ட கேள்விகளை உங்களுக்கு கொடுத்துட்டோம். இதுக்கு அடுத்ததாக ஓப்பன் டைப்புன்னு இருக்கு. ஓப்பன் டைப்பில் TNPSC Group four எக்ஸாமில் இது வரைக்கும் கேட்டதே இல்லைங்க. ஏன் டிஎன்பிசிலேயே அவ்வளோவா கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஓப்பன் டைப்புன்றது இதை விட ஒரு லெவல் அட்வான்ஸான கேள்விகள். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நம்ம சிலபஸில் இருக்கு. இதில் வேற பத்து கொஸ்டின் கேட்போம்னு சொல்லிட்டாங்க இல்லையா ரீசனிங்கில். அப்போ பகடையில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்போ ஓப்பன் டைப்பும் நம்ம பார்த்து தான் ஆகணுன்றதுக்காக முதல்ல ஒரு டேபிள் கட்டி ஓப்பன் டைப்பில் இந்த மாதிரி ஷேப்லாம் இருந்தால் எது எது எதுக்கு ஆப்போசிட் அப்படின்றது ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓப்பன் டைப்பில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிசியில் கேட்டிருக்காங்க, குரூப் ஃபோரில் இல்லை, வேற ஏதோ ஒரு எக்ஸாமில். சரிங்களா? அதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு இதோ பாருங்க, ஆ இதுதான் ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிசிலையும் ஓப்பன் டைப்பில் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, ஓப்பன் டைப்லையும் உள்ளே வந்துட்டாங்க. பட்டு ஏதாவது ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, ஒரு ரெண்டு எக்ஸாம் தான் இது வரைக்குமே கேட்டிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். ஸோ இதில் ஆர்எஸ் அகர்வால் புக்கில் எப்படிலாம் கொஷின்ஸ் இருக்குது, இதில் எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்றத அழகாக பிரித்து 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 உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? சூப்பர். அவ்வளோதாங்க. மொத்தமாக முப்பத்தொம்போது கணக்குகள். இதை பார்த்தாவே போதும், வேற எதுவுமே அடிஷ்னலாக பார்க்க வேண்டாம். குரூப் ஃபோர் லெவல் இவ்வளோ தான். சரிங்களா? தெளிவாக புரியுதா? மேபி நமக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி டிஎன்பிசியில் வேற ஏதாவது எக்ஸாமில் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தா அதை நம்ம அப்போ அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை கேட்கலன்னா இதோடு நிறுத்திக்கலாம். சரிங்களா? புரியுதா? தெளிவாக புரியுதா? அப்போ நான் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். ரைட்டு. இப்போ இதுக்கு எப்படி ஆன்சர் ஷார்ட்கட்டில் வீடியோ பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்க, ஒன்று நம்மளுடைய பிளேலிஸ்ட்டு போயிடுங்க.
பிளேலிஸ்ட் போயிட்டீங்கன்னா பகடை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற வீடியோஸ் பார்த்துக்கலாம். இப்போ இந்த நான் முப்பத்தொம்போது கணக்கு தான் நடத்திருப்பேன். இல்லைன்னா அது பாருங்க லிங்கே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதை அப்படியே டச் பண்ணாவே போதும், அழகாக என்ன பண்ணிடும், யூடியூப்புக்கு போயிடும். அங்கே பிளேலிஸ்ட்டில் இந்த கணக்கு எல்லாமே இருக்கும், பார்த்துக்கலாம். ஒரு நாலு கிளாஸ் அஞ்சு கிளாஸ் தான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சரிங்களா? ரைட், எவ்வளோதாங்க தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டு கேள்வியோ கன்ஃபார்மாக புக்கில் இருந்து தான் கேட்பாங்க அப்படின்றத ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒப்பிட்டு உங்களுக்கு ஒரு PDF கொடுத்தாச்சு. ரைட்டா? அது ஃபர்ஸ்ட்டு. செகண்டு, இந்த பகடையை பேஸ் பண்ணி இவ்வளோதான் கேட்க முடியும், இதுதான் தரம் அப்படின்ற மாதிரி ஒரு முப்பத்தொம்போது கணக்கள் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அப்போ இதோட ரெண்டு இது முடிச்சாச்சு, ரெண்டு டாபிக் முடிச்சாச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஜிகேவாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், ப்ளஸ் மேக்ஸாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே ப்ளூ பிரிண்ட்டை பேஸ் பண்ணி எதெல்லாம் இம்பார்ட்டன்ட், எதெல்லாம் கேட்பாங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் வந்து பார்த்தோன்னா இப்போ பகடைக்கு எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF PDF அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு, அதாவது அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றுமே இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமரோட பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை டவுன்லோட் பண்ணிட்டு இந்த டயக்ராம் எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி இதற்கான ஷார்ட்கட் வீடியோவை தெளிவாக பார்த்துக்குங்க. சார் எனக்கு ஒன்றுமே புரியல, பிளேலிஸ்ட் எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு யூடியூப்லாம் தெரியல சார், எனக்கு மத் நான் அந்த PDF டவுன்லோட் பண்ணிட்டேன், எனக்கு ஆன்சர் கீ மட்டும் கொஞ்சம் அந்த லிங்க்கை கொடுங்களேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியலனா மட்டும் nine double four two four three zero four five seven nine double four two four three zero four five seven இந்த எண்ணுக்கு தாராளமாக நீங்கள் WhatsApp இல் கேளுங்க. நான் உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்டை அனுப்புகிறேன். உங்களுக்கு இதிலே தெரிஞ்சால் ஓகே. நீங்கள் ஏன்னா யூடியூப்பில் போய் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டில் பகடை குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருங்க மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன். எஸ், பகடை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை கிளிக் பண்ணால் உள்ளே இருக்கும். சரியா? ரைட்டா? புரிஞ்சிச்சுங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.